வண்டி விடுறா, ஸ்டேஷனுக்கு விடுறா. திருப்பூர்ல இருந்து நான் வந்து எலிச்சோ வேண்டாம். எங்கடா என்னை தேடி வர சொல்லிட்டு வந்துட்டேங்கிறா. உண்டா வண்டி விடுறா.
தம்பி பிள்ளாராமா, நீ வாட்டுக்கு டைமிங்களோட நம்ம தான் சொல்லிட்டு போகிற இல்லையா? அது எதனால் என்னென்ன பாதிப்பு வருது தெரியுமா? இப்போ நிறைய கம்பெனியில் அந்த டிரைவர் அண்ணன்மார்கள் இருக்காங்களா, அவங்களோட ஓனர் என்ன நினைக்காங்க தெரியுமா? billaram மட்டும் மதுரையிலேருந்து சென்னைக்கு 4 மணி நேரத்தில் போயிருதானே, நீங்களாம் என்னெல்லாம் பண்ணுவியோ, நீ என்ன வண்டி ஓட்டுவியோ? 8 மணி நேரமாக போனால் என்ன இடத்துல போகிற? அவன் டைமிங் லோடுன்னு சொல்லி 4 மணி நேரத்தில் போகிறான்னு சொல்லி பெருமையாக பேசிதான் போயிட்டு வந்துருந்தான். அப்போ அவனை மாதிரி ஒரு டிரைவர் கிடச்சா நல்லா இருக்குமா, உங்களை மாதிரி 8 மணி நேரம் என்ன வண்டி ஓட்ட டிரைவர் கிடச்சா நல்லா இருக்குமான்னு சொல்லி நிறைய கம்பெனியில் ஓனர்மார்கள் சொல்றதுனால தான் இந்த டிரைவர் அண்ணையை பூரா வேதனைப்படுதாங்க, வருத்தப்பட்டு போய் billaram அடிச்சு விட்டாங்க, சண்டை வந்துருச்சு. இதுதான் உண்மை பிள்ளாராம. நீ வந்து இப்படி பேசிட்டே இருக்காத. ஒவ்வொரு டிரைவர்மார்கள் அண்ணனுக்கும் ஒவ்வொரு வேதனைகள் வலிகள் இருக்குது. ஏன்னா ஒரு லோடு ஏற்றுற இடத்துல லேட்டாகும், வண்டி கிளம்பி வரும்போது திடீர்னு பஞ்சர் ஆகும், ஒருவேளை வண்டியில் ஏர்லாக் பிரச்சனை வரும். டிரைவர் அண்ணன் எத்தனை பேர் சாப்பிடாம எத்தனை இடத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு எவ்வளோ வேதனைப்பட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து முதலாளிமார்கள் கண்டிப்பாக தெரியாது. நீ பாட்டுக்கு பெருமை பேச்சு பேசிக்கிட்டு இருக்க தம்பி பிள்ளாராமே. அதாவது யாராலையும் 4 மணி நேரத்தில் மதுரையிலேருந்து சென்னைக்கெல்லாம் போக முடியாது, சரியா? நீ லேட்டாக தான் போவ. சும்மா பெருமை பேச்சு பேசிக்கிட்டு நான் 4 மணி நேரத்தில் போயிடுவேன், என் டைமிங்கோட நம்ம தான் இந்த வெட்டி பேச்சு பேசணும்னு வச்சுக்கோயேன். அதனால் இந்த பெருமை பேச்செல்லாம் பேசாத தம்பி, சரியா? டிரைவரனோட வழி வேதனைகள் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் நீ உன் பாட்டுக்கு பேசிட்டு போயிடுவ. எத்தனை முதலாளிமார்கள் இன்றைக்கி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எத்தனை டிரைவர்மார்கள் வேதனைப்படுதாங்க முதலாளிமார் ஏசுறதுனால அப்படின்னு சொல்லி அந்த வேதனைகள் அவங்களுக்கு தான் தெரியும் தம்பி. இந்த மாதிரிலாம் பேசாத. ரைட் நண்பர்களே, சந்தோஷம் நண்பர்களே.